உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சமையல் வந்து உருளைக்கிழங்கு நண்டு வறுவல். இதில் இந்த நண்டில் உருளைக்கிழங்கு போட்டு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, நல்லா காரஞ்சாரமான ஒரு நண்டு உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடல் நண்டு, அதாவது கொஞ்சம் சின்ன நண்டு, இது ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். அதை உருளைக்கிழங்கு நல்லா தோலை சீவிட்டு ஒரு 100-150 கிராம் எடுத்துருக்கோம். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, சோம்பு இடித்தது 1 ஸ்பூனு, பட்டை மிளகாய் 3, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, மிளகு, சோம்பு, ஜீரகம், அரை மூடி தேங்காய், இதையெல்லாம் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்காக ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு உள்ள இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வேணும். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை ஓரமாக ஒதுக்கிட்டு அந்த பட்டை மிளகா அதில் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு பொடி இடித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்பயே நல்லா வாசனையாக இருக்குது. சோம்பு பொடி இடித்து போடுறதுனால அது எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்க. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போடலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் போடும்போது நல்லா சாந்து, அதாவது அந்த மசாலா நிறையா வரும், சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த காய்கறி போடுறது. இந்த உருளைக்கிழங்கு ஒரு காய் வேக்காடு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூளை இதில் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள். இது சின்ன ஸ்பூனு தான், அதனால தான் நான் கூடுதலாக போடுறேன். போட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணும். இந்த மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம நண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவை அடியிலேருந்து கலந்து விடணும். இந்த நண்டை போட்ட வேகத்துக்கு அந்த வாசனை பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி அம்சமாக கிளம்பிடுச்சு. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணியை ஊற்ற வேண்டியதான். தண்ணி இந்த நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கிளறிவிட்டு மூடி போட்டுற வேண்டியதான்.
நல்லா நண்டெல்லாம் கலராகி அப்படியே செந்தூர கலருக்கு வந்துடுச்சு. தண்ணியை நல்லா சுண்டுட்டு உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துட்டு இதை அப்படியே ஒரு கிண்டை கிண்டிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் இப்போ ஊற்றிடலாம். வாசனை அப்படியே சும்மா நண்டு வாசனை அவ்வளோ அம்சமாக இருக்குது. உருளைக்கிழங்குலாம் பாருங்கள் வெந்துட்டு சும்மா அப்படி கட் பண்ணாவே கட் ஆகுது பாருங்கள். இப்போ தேங்காயை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடணும். அப்போ தான் இந்த நண்டுலலாம் சாந்து நல்லா உள்ளே போகும். இப்போ வேணால் லேசாக அந்த தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. அப்படியே மசாலாவை நம்ம ஒரு வேளை கிண்டி விடுவோம். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. மசாலா அப்படியே சும்மா அம்சமாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்குலாம் அப்படியே கரைய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நண்டு உருளைக்கிழங்கு வறுவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கிரேவி இவ்வளோ சூப்பராக இருக்குது. நண்டு பாருங்க இப்படி இருக்க. ஆஹா. இந்த மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்குலாம் பாருங்க, அப்படியே சூடு தாங்கலை.
நண்டு உள்ளெல்லாம் இந்த மசாலா இறங்கியும் அவ்வளோ ருசியாக இருக்குது. நம்ம விவரிக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா காரஞ்சாரமாக அருமையான சுவையில் இருக்குது இந்த நண்டு உருளைக்கிழங்கு வறுவல். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.